சரி, ஓகே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வயது கணக்குகளினுடைய பார்ட் 2. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த வயது கணக்குகள் age sums வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிடும். ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க பார்ட் 2வில் எப்படி இருக்குன்னு. ஸோ இரு நபர்களின் ஃபஸ்ட்டு சம் போகலாங்க. ஓகேவா? ஃபஸ்ட் சம்முக்கு போகலாம். ஓகேவா? கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதேமாதிரி டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லியும் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி வாட்ஸ்அப் நம்பரில் பதில் சொல்லுங்கள். ஓகேவா? 2ல் 1. ஓகேவா? ஸோ என்னுடைய கோச்சிங்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுறோம். கண்டிப்பாக இதை நீங்கள் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் டெய்லியும் படிச்சுட்டு இருக்கிறதா எனக்கு தெரியும். அதுக்காக தான் இந்த கண்டிஷன். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணாதவங்க கண்டிப்பாக என்னுடைய குரூப்பில் இருக்க முடியாது. நீங்கள் வேறு ஏதாவது குரூப்பில் ஜாயின் பண்ணி கண்டிப்பாக படிச்சிக்கலாம். எந்த கண்ட்ரோலும் இல்லாமல் இருக்கிறாங்க பார்த்தியா? ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணி படிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? ஸோ இன்றைக்கி என்ன ஃபஸ்ட் சம்முக்கு நம்ம போகலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் சம் என்னென்னு சொல்லி பாருங்கள். இரு நபர்களின் வயது வித்தியாசம் 10. ஓகேவா? ஸோ வயது வித்தியாசம் எவ்வளோ சொல்லியிருக்கிறாங்க? 10ன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ வித்தியாசம் அதனால் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகேவா? ஆன்சர்லேருந்து நம்ம போகிறத நான் சொல்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு 15 ஆண்டுகளுக்கு முன்பு மூத்தவரின் வயது இளையவரின் வயதை போல் இரு மடங்கு. ஓகேவா? ஸோ மூத்தவர் ஓகேவா? ஸோ 15 ஆண்டுகளுக்கு முன்பு ரெண்டு பேர்த்து வயசுலையும் 15 குறைக்கணும். ஓகேவா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா இளையவரது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸுன்னா இவரது வந்து பார்த்திங்கன்னா 2xன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ 2 மடங்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மூத்தவரின் தற்போதைய வயது என்ன? ஸோ தற்போதைய வயது தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. மூத்தவரது வந்து பார்த்திங்கன்னா பேஸ் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம இந்த வயசு என்ன பண்ணலாம், எடுத்து இந்த 3 கண்டிஷனை ஃபில் பண்ணுதான்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூத்தவர் இளையவர். ஓகேவா? ஸோ மூத்தவர் வந்து பார்த்திங்கன்னா 35ன்னு கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு 35 எடுத்தால் ஃபஸ்ட்டு என்னது வயசு வித்தியாசம் எவ்வளோ சொன்னாங்க? 10ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 10 வயசு கம்மின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இவர் என்னது இளையவரது 25 வயசாக இருக்கும். ஓகேவா? அடுத்த கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்க? 15 வருஷத்துக்கு முன்னாடி. 15 வருஷத்துக்கு முன்னாடினாவே என்னது ரெண்டு பேர்த்துக்குமே 15 15 வயசு குறையும். அப்போ இதில் 15 குறைச்சா இவரது என்ன வருது? 20 வருது. இதில் 15 குறைச்சா இவரது என்னது? 10 வயசு வருது. ரைட்டா? அதுக்கடுத்த ஸ்டெப் என்ன சொல்லியிருக்கிறாங்க? 15 ஆண்டுகளுக்கு முன்பு மூத்தவரின் வயது இளையவரின் வயதை போல் 2 மடங்கு. பாருங்கள், இளையவர் வயசு 10, மூத்தவர் வயசு 20. அப்போ 2 மடங்கு வந்துருச்சா? இவரது 10, இவரது 20. ஸோ இவர் இளையவரை போல் மூத்தவரது 2 மடங்கு வந்துருச்சு. ஓகேவா? அப்போ என்ன கேட்குறாங்க? மூத்தவரின் தற்போதைய வயது என்னது? 35. அதுதான் நம்ம எடுத்து நம்ம கண்டுபிடிச்சோம். ஸோ 35ல் நம்மளுக்கு அந்த கண்டிஷன் ஃபில் ஆயிடுச்சு. அப்போ நம்மளுக்கான ஆன்சர் என்னது? 35 தான். நீங்கள் மற்றதை எடுத்து போட்டு பாருங்கள், கண்டிப்பாக அந்த கண்டிஷன் என்ன பண்ணுறது? ஃபில் பண்ணுறது. நீங்கள் இந்த லைனில் போங்க, அங்கேருந்து ஆர்டர் போய் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு சம்முக்குமே ஸ்டெப்ஸும் மாறும். கொஸ்டின் படி போட்டிங்கன்னா வராது. இப்படி நீங்கள் வந்து கண்டிஷனை ஃபில் பண்ணுவாங்க. கண்டிஷனை இப்படி எழுதிக்குவாங்க. ஓகேவா? அந்த கண்டிஷனை இப்படி ஃபில் பண்ணிட்டு வாங்க, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ 35 தான் வயசு. இளையவர் வயசு கேட்டாங்கன்னா அது 25 அப்படிங்கிறத நம்ம இப்போ சொல்லியிருக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அடுத்த மாடல். ஓகேவா? ஸோ ஏ மற்றும் பியின் மொத்த வயது பி மற்றும் சியின் மொத்த வயதை விட 14 ஆண்டுகள் அதிகம். ஓகேவா? ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஒன்றுமே கிடையாது. இப்போ ஏ மற்றும் பினா ஏவும் பியும் சேர்த்துனா வரக்கூடிய வயது, ஓகேவா, பி மற்றும் சியை சேர்த்துனா பி மற்றும் சியை சேர்த்துனா வரக்கூடிய வயதை விட 14 ஆண்டுகள் அதிகம். அப்போ இதோட 14 வயசை கூட்டினா தான் இந்த பி மற்றும் சி, ஏ மற்றும் பியை சேர்த்து சொல்லக்கூடிய வயசுக்கு ஈக்குவல்னு சொல்கிறாங்க. ஏ மற்றும் பியினுடைய வயதுகளின் கூடுதல் பி மற்றும் சியினுடைய வயதுகளின் கூடுதலை விட 14 அதிகம்னு சொல்கிறாங்க. அப்போ 14 இங்கே நம்ம கூட்டிக்கணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவேஷன். எனில் சியின் அதாவது சியின் வயது ஏயின் வயதை விட எவ்வளவு குறைவு? ஓகேவா? சி குறைவு, ஏ வந்து அதிகம். எவ்வளவு வந்து சி வந்து ஏவை விட குறைவுன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ ஃபாலோ பண்ணலாம். அது எல்லாமே என்ன பண்ணலாம்? இந்தாண்டு கொண்டு வந்துருங்க. ஏ ப்ளஸ் பி, அந்த ப்ளஸ் பி ப்ளஸ் சி இருந்தாலும் வந்து என்ன ஆயிரும்? மைனஸ் பி மைனஸ் சி ஆயிரும், ஈக்குவல் டு 14. ஓகேவா? இந்த ப்ளஸ் சிக்கும் அந்த ப்ளஸ் பிக்கும் மைனஸ் பிக்கும் கேன்சல் ஆயிரும். அப்போ A minus C equal to 14. இப்போ சியும் ஏவியும் கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ சி எந்தானே கொண்டு போயிருங்க, நம்பர் எந்தானே கொண்டு வந்துருங்க. மைனஸ் சி எந்தானே போச்சுன்னா ப்ளஸ் சி ஆயிரும், ஏ அப்படியே இருக்கும். இந்த ப்ளஸ் 14 எந்தானே வந்தால் மைனஸ் 14 ஆயிரும். இதுதான். ஓகேவா? இப்போ அவன் கேட்டிருக்க கொஸ்டின் என்னது? சியின் வயது, ஓகேவா, ஏயின் வயதை விட எவ்வளவு குறைவு அப்படின்னா இந்த மைனஸ் 14. அப்போ ஏவோட 14 வயசு சி குறைவுன்னு அர்த்தம். 14 வயசு குறைவு. அதுதான் இந்த மைனஸ். ஏவுலேருந்து 14 வயசை குறைச்சாதான், கழிச்சாதான் என்ன ஒரு சியோட வயசு வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ ஏவோட வயசு 30 அப்படின்னா அதுலேருந்து 14 கழிச்சா என்னது? 16 தான் சியோட வயசு. ஏவோட வயசு 30, சியோட வயசு என்னது? 16. ஸோ அந்த மாதிரி. ஓகேவா? அப்போ சியோட வயசு எவ்வளோ குறைவு? 14 வயசு குறைவு. அப்போ ஆன்சர் யார்? இந்த பி தான். ஓகேவா? ஸோ வெரி சிம்பிள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா different type of sums, but மேட்ருலாம் ஒன்றே தான். இந்த கண்டிஷன் இது ஃபில் பண்ணக்கூடியது, அவ்வளோதான். ஓகேவா? Next one, next model sum என்னென்னு பாருங்கள். ஸோ தந்தை மற்றும் மகனின் வயது விகிதம் வந்து பார்த்திங்கன்னா 8:4, அவர்களின் வயதுகளின் பெருக்கல். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபாதர் அண்டு சன்னு, இவர் 8 மடங்கு, இவர் வந்து பார்த்திங்கன்னா 4 மடங்கு. ஓகேவா? ஸோ இவங்க ரெண்டையும் பெருக்கனா, ஓகேவா, என்னது பெருக்கனா, ஸோ மல்டிப்ளை பண்ணால் என்ன வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மல்டிப்ளை பண்ணால் 800 வருது. வயதுகளை பெருக்குனா 800 வருது. எனில் என்னது 5 வருடங்களுக்கு பிறகு ப்ளஸ் 5. ஓகேவா? 5 வருடங்களுக்கு இதை பார்த்தாவே சொல்லிடணும் ஆன்சரு. ரைட்டா? இப்போ பாருங்கள், இப்போ யார்? ஃபாதர் வந்து என்னது 8 மடங்கு, 8x. ஓகேவா? சன் எவ்வளவு? 4x. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஃபாதருடைய மடங்கு, இது வந்து சன்னோட மடங்கு. ஓகேவா? ஸோ இதனுடைய பெருக்கல் மதிப்பு எவ்வளோ சொல்லிக்கிறாங்க? அதாவது 8x into 4x equal to 800ன்னு சொல்லிட்டாங்க. பெருக்குன்னா வரக்கூடிய ஆன்சர் வயசு அந்த 800. இப்போ பெருக்கலாமா? எக்ஸையும் எக்ஸையும் பெருக்குனா எக்ஸ் ஸ்கொயர் 8னா 32 ஈக்குவல் டு என்னது 800. இப்போ எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் என்ன 800, அந்த பெருக்கல் இருக்கிற ரெண்டு தானே கொஞ்சம் நேரம் டிவைட் ஆயிரும். ஓகேவா? ஸோ 800 அடிக்கலாமா? 800 எப்படி அடிக்கலாம்? இங்கே அடிச்சுட்டு வரும் பாருங்கள். 800 பை 32. ஸோ 16 2 32, 400 2. ஓகே, மறுபடியும் என்ன பண்ணலாம்? 4ஆல் அடிக்கலாமா? நன்னாங்கு 16. ஸோ 100.
ஓகேவா? அடுத்து 4 அடித்தா ஒரு நாள் நாங்கள் 25 நாங்கள். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு எவ்வளவு? 25. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு என்னது? 5. ஸோ ஸ்கொயர் என்னது? இந்த 25 5 ஸ்கொயர், 5 இன்ட்டு 5 5 25 எழுதலாம். மேலே ஸ்கொயரும் ஸ்கொயரும் ஈக்குவலாக இருக்கிறதுனால கீழே இருக்கிற எக்ஸும் 5 ஈக்குவல். ஸோ எக்ஸ் ஈக்குவல் to 5ன்னு சொல்லி ஆன்சர் எடுத்தாச்சு. ஓகேவா? எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபாதருடைய வயசு என்னது? 8x. அப்போ 8x equal to இந்த எக்ஸுக்கு பதிலாக 5 போடுங்க, 8 5 40. ஓகேவா? சன்னோடது எவ்வளவு? 4x into எக்ஸுக்கு பதிலாக 5 போட்டிங்கன்னா 4 இன்ட்டு 5 4 5 20. ஓகேவா? ஸோ 20 வயசு அண்டு நல்லா பார்த்துக்கோங்க, என்னது 20 வயசு. அப்பா ஃபாதர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 40 வயசு, சன்னுது வந்து பார்த்திங்கன்னா 20 வயசு. ஓகேவா? இப்போ அவன் கொஷின் என்ன கேட்குறான் அப்படின்னா 5 வருடங்களுக்கு பிறகு. ஓகேவா? ஸோ 5 வருடங்களுக்கு பிறகு அவர்களின் வயது விகிதம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. 5 வருடங்களுக்கு பிறகுனா இவருக்கு ஒரு 5 வயது கூடும், இவருக்கு ஒரு 5 வயது கூடும். அப்படின்னா என்ன ஆயிடுச்சு? இவரது 45 ஆயிடுச்சு, இவனது 25 ஆயிடுச்சு. இதை ரேஷியோவில் எழுதுங்க பார்க்கலாம். 45 = 25. ஸோ இதை அடிக்கலாம் 5ஆல், 9 5 45, 5 5 25. ஸோ அப்போ 5 9 = 5. ஓகேவா? ஸோ 9 = 5 தான் இதுக்கான ஆன்சர், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ 9 = 5 எங்கே இருக்குது? இந்த பியில் இருக்குது. ஓகேவா? ஸோ வெரி சிம்பிள். ஓகேவா? உட்காந்து பாருங்கள். நெக்ஸ்ட் சம் போகலாம். நெக்ஸ்ட் சம் வந்து பாருங்கள். ஸோ இந்தமாதிரி சம்ஸும் கேட்பாங்க. ஓகேவா? தந்தை மற்றும் மகனின் வயதுகளின் கூடுதல். ஓகேவா? ஸோ ஃபாதர் இருக்கிறாரு, சன் இருக்கிறாரு. ஓகேவா? இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய வயதுகளின் கூடுதல்னது 45. நான் அப்படியே சிம்பிளில் சொல்லிட்டே வரேன். 45. ஸோ 45ன்னு சொல்லிட்டாங்க ஃபஸ்ட்டு. இதான் வந்து தற்போதைய கண்டிஷனு. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அந்த கண்டிஷனை பார்த்தோன்னே நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன பண்ணலாம், இங்கே வந்து அந்த கண்டிஷன் ஃபுல்லாக வர மாரி இருக்குதான்னு பாருங்கள். 6 என்னது 5 29 கூட்டினா 34. ஸோ வரல. ஓகேவா? 6 39 கூட்டினா 45 வந்துடுச்சு. ரைட்டா? ஸோ இது ஆன்சராக இருக்கலாம். ஓகே, அதேமாதிரி 4 49 கூட்டினா 53. ஸோ இதுவும் வரல. 15 21 கூட்டினா 36, இதுவும் வரல. அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் என்ன ஆயிடுச்சு? ஆன்சர் வந்துருச்சு. நான் சொன்ன இல்லையா, ஃபஸ்ட் ஸ்டெப்லேயே ஆன்சர் வரக்கூடியதாகவும் கொடுப்பான். அதுமாரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதை சொல்கிறதுக்கு தான் இந்த சம்ம நான் எடுத்தேன். இப்படி வந்து இருக்கலாம். ஓகேவா? அப்படி வந்து பார்த்திங்கன்னா இன்கேஸ் வந்து 2 ஆப்ஷன் 3 ஆப்ஷன் அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ எவ்வளவு கூடுதல் 45. அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறாங்க, 5 வருஷத்துக்கு முன்னாடி. ஓகேவா? 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவர்களின் வயதுகளின் பெருக்கல் பலன் மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா 34. ஓகேவா? பெருக்கல் பலன் மதிப்பு என்னது? 34. எனின் மகன் மற்றும் தந்தையின் வயது முறையே என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? வயது முறையே என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போயே நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இந்த 6 39 நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் ஆன்சராக. ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா 5 வருடங்களுக்கு முன்பு அப்படின்னு என்ன அர்த்தம்? இவருக்கு ஒரு 5 வருஷத்துக்கு குறையும், இவருக்கு ஒரு 5 வருஷத்துக்கு குறையும். அப்போ கூடுதல் ரெண்டு பேருக்கு எவ்வளோ வந்திருக்கும்?
35 தான் இருந்திருக்கும். ஓகேவா? 35 தான் இருந்திருக்கும். அப்போ இவருக்கு ஒரு 5 வயசு குறையும் பையனுக்கு, இவருக்கு ஒரு 5 வயசு குறையும், 34. ஸோ என்ன கொடுத்துருக்குறாங்க? அவர்களின் பெருக்கல் மதிப்பு எவ்வளவு? 34. இது ரெண்டையும் பெருக்குங்க, ஆன்சர் என்னது? 34. முடிஞ்சிருச்சா? இப்படியே நீங்கள் ஆப்ஷன் எடுத்து என்ன பண்ணிடலாம், கண்டுபிடிச்சிட்டு போயிடலாம். இதை எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆகாது. ஓகேவா? அடுத்து ரெண்டாவதுலேயே நம்மளுக்கு வந்து ஃபில் ஆயிரும். ஓகேவா? ஸோ இதான் ஆன்சர். ஓகேவா? அப்போ 6 39 இந்த மாதிரி ஃபஸ்ட் ஸ்டெப்லேயும் வரலாம், செகண்ட் ஸ்டெப்லேயும் வரலாம், அல்லது லாஸ்ட் ஸ்டெப்பில் வர மாதிரியும் கொண்டு வருவாங்க. ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. Okay, next sum is next வந்து பார்த்தீங்கன்னா so very very important. So 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்மில் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து எப்படி சால்வ் பண்ணலாம்? இது வரல 2 பேர் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ 3 பேர் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? தந்தை மற்றும் மகன். ஓகேவா? ஸோ ஃபாதர் மதர், சரி சரி சன்னு. ஓகேவா? மகனின் வயது விகிதம் என்ன பண்ணால் இவர் 3, இவர் வந்து பார்த்திங்கன்னா 2 மடங்கு. ரைட்டா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தந்தை மற்றும் தாய். ஓகேவா? இங்கே தந்தை மகன் இருக்கிறாரு. அப்போ தாய் என்ன பண்ணிக்கலாம், இங்கே முன்னாடி போட்டுக்கலாம். ஓகே, ஸோ மதர் என்ன பண்ணிக்கலாம், இங்கே முன்னாடி போட்டுக்கலாம். இவங்களுடைய ரேஷியோ என்ன சொல்லியிருக்கிறாங்க? தந்தை மற்றும் தாய். ஓகேவா? ஸோ 5 ஃபஸ்ட்டு என்னது? தந்தை 5, தாய் மதர் எவ்வளோ? 8ன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? இப்படி தான் ஃபில் பண்ணணும். கரெக்டாக அவங்கவுங்க நேராக ஃபில் பண்ணணும். நான் வரிசையாக போகிறதுக்கோசரம் இப்படி நான் மாற்றி எழுதியிருக்கிறேன். ஓகேவா? கரெக்டாக பண்ணி இந்தாண்ட மதர் போட்டாலும் தப்பு கிடையாது. ஓகேவா? எப்படி வேணாலும் போட்டுக்கோங்க இப்படி. ஸோ ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷன் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த இடம் காலியாக இருக்குது, அதை எப்படி ஃபில் பண்ணலாம்? இந்த 3 கொண்டு வந்து இங்கே ஃபில் பண்ணணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த 5 கொண்டு வந்து இங்கே ஃபில் பண்ணணும். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் கீழேயும் மல்டிப்ளை பண்ணுவோம். மூவெட்டு 24. ஓகேவா? மூவஞ்சு மூவஞ்சு 15. ஸோ ரெண்டஞ்சு 10. ஓகேவா? இப்போ மதரோடைய ரேஷியோ எவ்வளவு? 24. ஃபாதரோடைய ரேஷியோ எவ்வளவு? 15. சன்னோட ரேஷியோ எவ்வளவு? 10. ஓகேவா? சரி, இப்போ மொத்த ரேஷியோ நம்மளுக்கு எவ்வளோ கிடச்சிருக்குது? 24 15 39, 39 10 49. ஸோ டோட்டல் ரேஷியோ இவங்க வயசுனுடைய ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா 49. ஓகேவா? 49. இப்போ அவன் என்ன கொஸ்டின் கேட்குறான்னு பாருங்கள். மொத்த வயதுகளின் கூடுதல் 98. ரேஷியோ வந்து 99. இப்போ மொத்த வயது எவ்வளவு? 98. ஸோ 49 மொத்த ரேஷியோ வயதுகள், இவங்க 3 பேருடைய வயதுகளின் ரேஷியோ வந்து 49. வயசாக வந்து 3 கூட்டினா எவ்வளோவா? 98. ஓகேவா? ஓகேவா? சரி, இப்போ என்ன கேட்குறாங்க அப்படின்னா தந்தையின் வயது என்னன்னு கேட்குறாங்க. சரி, இப்போ பாருங்கள், மொத்தம் 49 ரேஷியோ அப்படிங்கிறது வயசு. மொத்தம் டோட்டல் எவ்வளவு? 49 ரேஷியோ. அந்த 49 பங்கு அப்படிங்கிறது எத்தனை வயசு? 98 வயசு. 49க்கு 98 அப்படின்னா ஃபாதருக்கு தானே கேட்குறாங்க. ஃபாதருக்கு மொத்தம் எத்தனை ரேஷியோ? 15 ரேஷியோ. அவ்வளோதான். இப்போ படிங்க, 1 2. ஸோ 2 5 2 5 30. அப்போ ஃபாதரினுடைய வயசுனது 30. அவ்வளோதான். இப்போ மதர் கேட்டிருந்தாங்கன்னா இதே தான், 49க்கு 98. மதர் கேட்டிருந்தாங்க இன்ட்டு 20, இந்த இடத்துல 24 போட்டிருப்போம். சன் கேட்டிருந்தாங்கன்னா இன்ட்டு இந்த இடத்துல 10 போட்டிருப்போம். அவ்வளோதான், முடிஞ்சு. அப்போ ஃபாதருடைய வயசுனது 30 வயசு. ஸோ வெரி சிம்பிள் ட்ரிக்கு, உட்காந்து பாருங்கள். நெக்ஸ்ட் ஒன்.
நெக்ஸ்ட் சம் பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் மாடல். ஓகேவா? ஸோ இம்பார்ட்டன்ட் மாடல் இதெல்லாம். ஓகேவா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பி மற்றும் கியூவின் தற்போதைய வயசு. ஸோ பி இருக்குது அண்ட் கியூ இருக்குது. ஓகேவா? ஸோ இவங்களுடைய தற்போதைய வயதுகளின் விகிதம் வந்து பார்த்திங்கன்னா என்னது? 5 8. ஓகேவா? ஸோ 5 மடங்கு, அவரது வந்து பார்த்திங்கன்னா 8 மடங்கு. ஓகேவா? கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை எப்படி வச்சிங்கன்னா நம்ம இது 5xன்னு வச்சுக்கலாம், இதை வந்து பார்த்திங்கன்னா 8xன்னு வச்சுக்கலாம். அப்படி தான் வச்சுட்ருக்குறோம். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட்டு கியூவின் தற்போதைய வயது. ஓகேவா? ஸோ கியூவினுடைய இப்போ தற்போது, ஓகேவா, தற்போது என்ன கண்டிஷன் கொடுக்குறாங்க. ஓகேவா? கியூவின் தற்போதைய வயது வந்து பார்த்திங்கன்னா 10 வருடங்களுக்கு பிறகு பியின் வயதிற்கும், அதாவது 10 வருடங்களுக்கு பிறகு பியின் வயதிற்கும் உள்ள வேறுபாடு. ஓகேவா? ஸோ கியூவின் தற்போதைய வயது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிக்கு 10 வருஷம் கழிச்சு, பி எவ்வளவு? 10 வருஷம் கழிச்சு என்னது? பி ப்ளஸ் 10. ஓகே, பிக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 வருஷம் கூடினா இந்த கியூவுக்கும் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம், அதாவது வேறுபாடு வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா 2ன்னு சொல்லி சொல்கிறாங்க. ரைட்டா? அவ்வளோதான். இப்போ கியூங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னது? 8x. ஓகேவா? இப்போ பி அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா 5x. இந்த பிக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 வருஷம் கூடினா, ஓகேவா, என்ன வயசு வருதோ அந்த ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு 2ன்னு சொல்லி சொல்கிறாங்க. 2ன்னு சொல்லி சொல்கிறாங்க. வெரி சிம்பிள். ரைட்டா? எனில் பி மற்றும் கியூவின் தற்போதைய வயது என்ன? அவ்வளோதான். இதை மட்டும் சால்வ் பண்ணுங்கள். ஓகேவா? இதை கழிச்சு நம்மளுக்கு என்ன வருது? 3x + 10 equal to, ஓகேவா? ஸோ இது வந்து ப்ராக்டிஸ் பண்ணி மைனஸ் பண்ணி, அதாவது ப்ராக்கெட் பண்ணிக்கோங்க. இந்த மைனஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுக்கும் பொதுவானது. ஓகேவா? ப்ராக்கெட் பண்ணிக்கோங்க. இப்போ மைனஸ் உள்ளார போச்சுன்னா என்ன ஆயிரும்? ரெண்டுக்குமே பொதுவாக உள்ளார போகும். ஓகேவா? என்னவும் ரெண்டுக்குமே பொதுவாக உள்ளார போவோம். ஸோ அந்த ஸ்டெப்பை கரெக்டாக ஃபாலோ பண்ணி போங்க. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம ப்ராக்கெட் என்ன பண்ணணும்? ரெண்டு இடத்துலையுமே நம்ம இந்த இடத்துல ப்ராக்கெட் போட்டுக்கணும். இப்போ 8x minus உள்ளார போனால் 5x, இங்கேயும் உள்ளார போனால் மைனஸ் ஆயிரும். 10 = 2. ஓகேவா? இப்போ 8xல் 3x 5x போச்சுன்னா 3x minus 10 = 2. இப்போ 3x = -10 அந்த போச்சுன்னா +10. ஸோ 12,000. ஸோ அப்போ x = 12/3 அடிச்சு கொடுத்தா என்னது? 4000. ஸோ அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்னது? 4. எக்ஸ் ஈக்குவல் டு என்னது? 4ன்னு கண்டுபிடிச்சாச்சு. ஓகேவா? இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க? பி மற்றும் கியூவின் தற்போதைய வயது. ஓகேவா? ஸோ தற்போதைய வயது என்ன நம்ம அவங்க சொன்னதுபடி 5x 8x. So ஓகேவா? 5x = so 4 போட்டிங்கன்னா ஐநாங் 20. ஓகேவா? ஸோ 8x = 4 போட்டிங்கன்னா 8 32. ஸோ ரெண்டையும் கூட்டினா 52. ஓகேவா? ஸோ வயதுகளின் கூடுதல் என்னது? 52. ஓகேவா? சி தான் ஆன்சர். வெரி சிம்பிள். ஓகேவா? கொஸ்டின் தான் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும், புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஓகேவா? நெக்ஸ்ட் சம் போகலாம்.
சரி, ஓகே, நெக்ஸ்ட் டைம் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு பாருங்கள். கணவன் மற்றும் மனைவி, ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பற்றி சொல்லியிருக்காங்க. தற்போதைய வயது விகிதம் பார்த்தீங்கன்னா 4:3. ஸோ தற்போது வந்து பார்த்திங்கன்னா 4:3. ஓகேவா? ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு இவங்க பார்த்திங்கன்னா 4 மடங்கு, இவங்க வந்து பார்த்திங்கன்னா 3 மடங்கு. ஓகேவா? ஸோ 5 வருடங்களுக்கு பிறகு அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்குமே என்னது ஒரு ஆளுக்கு 5 5 வயசு கூடுது. ஓகேவா? அவர்களின் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா 9:7ன்னு சொல்லி வருது. ஓகேவா? விகிதம். ஸோ திருமணம் நடக்கும்போது வயது விகிதம் என்னது? 9:5:3. ஸோ மேரேஜ், ஓகேவா? மேரேஜ் டைமில் என்னது 5:3ன்னு இருக்குது. ஓகேவா? எனில் அவர்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்தனர்? ஸோ ஓகேவா? ஸோ கிரிட்டிக்கல் கொஸ்டினாக தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி சம்ஸு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ரெண்டு sums கேட்டாங்கன்னா ஒன்று ஈஸியாக, ஒன்று டஃப்பாக கேட்டாங்கன்னா இந்த மாதிரி sums கேட்பாங்க. சரி, இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் என்னது? 4x. ஓகேவா? இவங்களுக்கு எவ்வளவு? 3x. ஓகேவா? ஸோ எத்தனை வருஷம் கூட்டுறாங்க? 5 வருஷத்துக்கு பிறகு. ஸோ ரெண்டுலேயுமே என்னது 5 கூடும். கூடுனா ரேஷியோ எவ்வளோ வரும்னு சொல்லிக்கிறாங்க? 9:7. ஸோ 9/7. இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்பு. ஓகேவா? இப்போ நம்ம கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். ஓகேவா? கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் என்ன ஆகும்? 7 of 4x plus 5 equal to 9 of என்னது? சரி, இங்கேயே போட்டுக்கிறேன். 7 of 4x plus 5 equal to 9 into இது தானே போயிடும். ஸோ 3x plus 5 ஆயிரும். ஓகேவா? ஸோ ஈக்குவல் பண்ணால் ஒன்றா கொண்டு போயிருங்க. ஏழுனா 28x plus 7 5 35 equal to இதை உள்ள இருப்பாங்க 9 3 27x plus 9 5 45. ஓகேவா? ஸோ இப்போ வந்து என்ன பண்ணலாம்? எக்ஸ்லாம் ஒரு சைடு கொண்டு வந்துடலாம். 28x இருக்குது, 27x இருக்குது. இந்தாண்ட கொண்டு வந்தால் 28ல் 27 போச்சுன்னா ஒரு எக்ஸ் தான். ஈக்குவல் டு இங்கே 45 இருக்குது. இந்த 35 அந்தாண்ட கொண்டு போயிட்டா 45 மைனஸ் 35 10. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு என்னது? 10. இப்போ அவங்களுடைய தற்போதைய வயது. ஓகேவா? தற்போதைய வயது என்னது? இதுதான். 5 வருஷம் கூட்டினா இது வரும், அது நம்மளுக்கு தேவையில்ல. தற்போதைய வயது இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இதுதான். ஓகேவா? அப்போ போட்டோமா என்ன வரும்? 4x equal to, so எக்ஸுக்கு பதில் என்னது? இந்த 10 போட்டோமா என்ன ஆயிரும்? 40,000. 4 × 10 40. அதேமாரி ஒய்ஃபுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3x, எக்ஸுக்கு பதில் 10 போட்டால் 30,000. ஓகேவா? ஸோ இப்போ உங்களுடைய தற்போதைய வயது. ஓகேவா? ஸோ தற்போதைய வயது ஹஸ்பண்டுக்கு எவ்வளவு? 40, ஒய்ஃபுக்கு எவ்வளவு? 30. ஓகேவா? ஸோ இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க? ஓகேவா? என்னென்னு பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்கும்போது எவ்வளவு வயது விகிதம் பார்த்தீங்கன்னா 5:3 எனில் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது? 5:3 திருமணம் நடக்கும்போது. ஸோ இப்போ வந்து அதை எப்படி சால்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ திருமணம் நடக்கும்போது அவங்க வயசு என்னன்னு எனக்கு தெரியாது. ஓகேவா? அவங்க வயசு என்னன்னு எனக்கு தெரியாது. அந்த திருமணம் நடந்த வயசு நடக்கும்போது ஆன வயசு வந்து நான் பின்னு வச்சுக்கிறேன், எனக்கு தெரியாது. அப்போ என்னன்னா இப்போ 40 வயசுனா திருமணம் நடக்கும்போது அவங்களுக்கு ஒரு 10 வயசுன்னு வச்சுக்கோங்க.
ஓகேவா? சரி, ஒரு 20 வயசுக்கு வச்சுக்கோங்க. 40ல் 20 போயிட்டால் என்னது? 20 வருஷத்துக்கு முன்னாடி தானே திருமணம் நடந்திருக்குது. அப்போ இந்த 40லேருந்து இந்த பியை கழிக்கணும். இவங்க வயசு 30லேருந்து இந்த பியை கழிச்சணும். கழிச்சா நம்மளுக்கு என்னது? 5:3 ரேஷியோன்னு சொல்கிறாங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ 40 மைனஸ் பி, இந்த பிங்கிறது என்னது? திருமணம் நடக்கும்போது அவங்க வயசு, டிவைடட் பை இவங்களுக்கு என்னது? 30 மைனஸ் பி, திருமணம் நடக்கும்போது அவங்க வயசு, ஈக்குவல் டு என்ன ரேஷியோவும்? 5:3. இப்போ எப்பயும் போல் என்ன பண்ணிக்கோங்க? கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கோங்க. கிராஸ் மல்டிப்ளிகேஷன் ஆன்சர் கிடச்சிரும். ஓகேவா? 3 into 40 minus B, okay, equal to இது தானே போனால் 5 இன்ட்டு 30 மைனஸ் பி. ஓகேவா? இதை சால்வ் பண்ணால் நம்மளுக்கு என்னது ஆன்சரு கிடச்சிரும். ஓகேவா? சால்வ் பண்ணலாமா? இது சால்வ் பண்ணுங்கள். 3 40ஆல் மல்டிப்ளை பண்ணால் ஸோ 120 மைனஸ் இங்கே என்ன இருக்குது? பி இருக்குது. அப்போ 3b equal to இப்போ 5ஆல் பிறகுனா ஐ மூணு பாஞ்சு, 150 மைனஸ் 5ஆல் பி மல்டிப்ளை பண்ணால் 5b. ஓகேவா? இப்போ ஒரு சைடு கொண்டு வந்துடலாமா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னது 5b minus 5b இருக்குது, இங்கே மைனஸ் 3b இருக்குது. இது இருந்தானே கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்தால் ப்ளஸ் 5b ஆயிரும். ப்ளஸ் 5பியில் 3b போச்சுன்னா 2b equal to இங்கே 150 இருக்குது, இங்கே 120 இருக்குது. இதை தானே கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்தால் என்ன ஆயிரும்? 150 மைனஸ் 120 என்ன ஆயிரும்? 30 ஆயிரும். அப்போ பி ஈக்குவல் டு என்னது? இது தானே வந்துச்சுன்னா டிவைட் பை 2ன்னு ஆயிரும். அடித்து கொடுத்தா ஒரு ரெண்டு ரெண்டு பாஞ்சு ரெண்டு. ஸோ பி ஈக்குவல் டு என்னது? 15. பிங்கிறது என்ன சொன்னேன்? திருமணம் நடக்கும்போது வயது. ஓகேவா? ஸோ அதுதான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டினாக கேட்டுருக்குறாங்க. ஸோ எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னே திருமணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 15. ஓகேவா? ஸோ 15 தான் ஆன்சர். ஓகேவா? So very simple. ஓகேவா? Next sum. சரி, ஓகே, நெக்ஸ்ட் சம் பாருங்கள். ஸோ இம்பார்ட்டண்ட்டில் இம்பார்ட்டன்ட் sums இதெல்லாம். ஓகேவா? ஸோ 3 பேர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிங்கில் வராங்க. ஓகேவா? ஸோ சரத்தின் வயது. ஸோ சரத் இருக்கிறாரு. ஓகேவா? அவருடைய வயது தந்தையின் வயதில் 1/6. ஓகேவா? ஸோ ஃபாதர் இருக்கிறாரு. ஃபாதரோடைய வயது என்னது? எக்ஸ் அப்படின்னா இவருடைய மதிப்பு என்னது? 1/6 இன்ட்டு எக்ஸ். அப்பாவோட வயசில் 1/6, அப்போ 1/6 இன்ட்டு எக்ஸ். நல்லா பார்த்துக்கோங்க, இவரது எக்ஸ், இவரது வந்து பார்த்தீங்கன்னா 1/6 இன்ட்டு எக்ஸ். அப்படி தான் மல்டிப்ளை பண்ணி சொல்லணும். ஓகேவா? அடுத்தது 10 ஆண்டுகளுக்கு பிறகு. ஓகேவா? ஸோ 10 ஆண்டுகளுக்கு பிறகு ப்ளஸ் 10. ஓகேவா? 10 ஆண்டுகளுக்கு பிறகு சரத்தின் தந்தையின் வயது விமலின் வயதில் 2 மடங்கு. ஓகேவா? ஸோ இப்போ விமல் வந்து வராரு. ஓகேவா? என்னாரு? விமல் வந்து இப்போ புதுசாக உள்ளே வராரு. ஓகேவா? அவர் என்னென்னு பார்த்தீங்கன்னா விமலின் வயதில் 2 மடங்கு 10 ஆண்டுகளுக்கு பிறகு. இப்போ விமலோட வயசு ஏதாவது கொடுத்தா 2 ஆண்டுகளுக்கு முன்பு தான் விமல் தனது 8வது பிறந்த நாள்.
ஓகேவா? இதில் நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, 2 ஆண்டுக்கு முன்னாடி 8 வயசுனா இப்போ தற்போது அவருக்கு எத்தனை வயசு? விமலுக்கு 10 வயசு. இப்போ இதை வச்சுட்டு அவர் கண்டிஷனை ஃபுல்ஃபில் பண்ணுற பாருங்கள். இப்போ சரத் தந்தையின் வயது விமலின் வயதில் என்னது 10 ஆண்டுகளுக்கு பிறகு. ஓகேவா? சரத் தந்தையின் வயது விமலின் வயதில் 2 மடங்கு. ஓகேவா? 10 ஆண்டுகளுக்கு பிறகு. ஓகேவா? 10 ஆண்டுகளுக்கு பிறகு விமலின் வயதை போல் 2 மடங்கு. விமலின் வயது ஃபஸ்ட்டு இப்போ எவ்வளவு? 10 ப்ளஸ் 10 ஆண்டுக்கு பிறகு என்னது 10 வருஷம் விமலுக்கு கூடும். ஓகேவா? அதுபோல் 2 மடங்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டால் மல்டிப்ளை பண்ணோம். அப்போ 10ஐயும் 10ஐயும் கூட்டினா 20, 20 2 40. ஓகேவா? அப்போ 10 ஆண்டுக்கு பிறகு வயசு வந்து இவருக்கு எவ்வளோ இருக்கும்? 40 வயசு இருக்கும். ஃபாதருக்கு வந்து சரத்தினுடைய வயசு, சரத்தினுடைய ஃபாதருக்கு வயசு என்னது? 10 ஆண்டுகளுக்கு பிறகு 40 வயசு. பட்டு 10 ஆண்டுக்கு பிறகு தான் 40 வயசு. அப்போ தற்போதுன்னு என்ன அர்த்தம்? அந்த 10 கழிச்சிருங்க. அப்போ தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபாதருடைய வயசு என்னது? தற்போது ஃபாதர் வயசு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னது? 30. ஸோ 10 கழிச்சிட்டா 30. இப்போ அப்பாவோட வயசு என்னது? 30. இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க? எனில் சரத்தின் தற்போதைய வயசு என்னன்னு கேட்குறாங்க. சரத்தினுடைய கண்டிஷன் என்னது? அப்பாவதில் 1/6 மடங்கு. அப்போ இவரது வந்து 30 அப்படின்னா 1/6 மடங்கு எவ்வளவு? ஓர் ஆறு ஆறு, ஐயாறு 30. ஸோ 5 வயசு. ஓகேவா? சரத்துக்கு இப்போ என்ன வயசு? 5 வயசு. sums பெருசாக இருந்துச்சு. ஸ்டெப்ஸ் பாருங்கள், ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த இடத்துல வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுறாரு? விமல் 8வது பிறந்த நாள் கொண்டாடுறாரு. அப்போ தற்போது வந்து பார்த்திங்கன்னா 10 வயசு. ஓகேவா? ஸோ தற்போது வந்து பார்த்திங்கன்னா 10 வயசு. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா சரத்தின் தந்தையின் வயசு என்னது? 10 வருஷத்துக்கு பிறகு விமலின் வயதை போல். ஓகேவா? ஸோ 10 வருஷத்துக்கு பிறகு விமலின் வயது 10. ஓகேவா? 10 இருக்குது. விமலின் வயசு 10. 10 வருஷத்துக்கு பிறகுன்னா அவருக்கு ஒரு 10 வயசு கூடும். இப்போ 10 + 10 20. 2 மடங்கு அப்படின்னா 2ஆல் பெருக்கணும். அப்போ 40. 10 வருஷத்துக்கு பிறகு 40. அப்போ தற்போது எவ்வளவு? 10 இதில் கழிச்சிடணும். அப்போ மீதி என்னது? 30. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தற்போது சரத்தோட ஃபாதர் வயசு 30. இதில் வந்து சரத்தோட வயசு என்னது? 1/6 மடங்கு. அப்பாவோடைய வயசு 1/6. அப்போ இன்ட்டு 1/6 போட்டால் அடித்து கொடுத்தா 5 வருது. ஸோ 5 வயசு தான் சரத்தினுடைய வயசு. ஓகேவா? Next one. சரி, நெக்ஸ்ட் வந்து பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மாடல்லையும் sums கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ கங்காவின் தற்போதைய வயதிலிருந்து 6 ஆண்டுகள் கழிக்கப்பட்டு, ஓகேவா, மீதியை 15ஆல் வகுக்கப்பட்டால் அனூப்பின் வயது கிடைக்கும். ஓகேவா? ஸோ அனூப் என்பவன் மதனை விட 2 வயது குறைவு. மதனின் வயது 5. ஓகேவா? 5 ஆண்டுகள் எனில் கங்காவின் தற்போதைய வயசு. சரி, இப்போ பாருங்கள், மதனுடைய வயசு என்னது? 5 வயசு. ஓகேவா? இப்போ அனூப் என்பவன் மதனை விட 2 வயசு குறைவு. அப்போ அனூப்பினுடைய வயசு என்னது? 2 வயது குறைவு. யாரை விட? மதனை விட. மதனது வந்து 5 வயசு அப்படின்னா அவனோட 2 வயசு கம்மினா இவனுடைய வயசு என்னது? 3 வயசு. ரைட்டா?
இப்போ அனுப்போட வயசு நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சு. ஆனால் அனுப்போட வயசு எப்படி கண்டுபிடிக்கலாம்னு இன்னொரு மெத்தடு ஃபஸ்ட்டில் கொடுத்துருக்குறாங்க. கங்காவின் தற்போதைய வயதுலேருந்து 6 ஆண்டுகள் கழிக்கப்பட்டு. ஓகேவா? ஸோ அப்போ கங்காவினுடைய தற்போதைய வயது தான் கேட்குறாங்க. கங்காவை பற்றி தான் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. கங்காவை பற்றி கேட்குறாங்க. இப்போ இங்கே கொடுத்துருக்கிற கொஸ்டின்ஸ் ஆன்சர்லாம் என்னது? கங்காவை பேஸ் பண்ணி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம் 31. 31 எடுத்துகிட்டு 6 ஆண்டுகள் கழிக்கப்பட்டு. ஸோ 6 மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 25 கிடைக்குது. அதை 15ஆல் வகுத்தா, ஸோ 15ஆல் வகுத்தானா 15ஆல் இதை முழு நம்பராக முதல்ல வகுக்கவே முடியாது, பாயிண்டில் வரும். ஸோ ஒன்றும் பண்ண முடியாது, அடிச்சு விட்ருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னது? 21. 21 எடுத்துக்கிட்டோம். அதே என்ன பண்ணலாம்? 6 ஆண்டுகள் கழிச்சிட்டுமா நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 15 கிடைக்குது. ஸோ என்னது? 15ஆல் வகுத்தால், ஸோ 15ஆல் வகுக்கலாம். அடித்தா என்ன கிடைக்குது? ஆன்சர் 1 கிடைக்குது. ஓகேவா? வகுக்கப்பட்டால் அனூப்பின் வயது கிடைக்கும். அனூப்பின் வயது 1 கிடைக்குது. ஆனால் நம்மளுக்கு என்ன கிடைக்கணும்? 3 கிடைக்கணும். ஓகேவா? சரி, அடுத்து என்னது? 51. இப்போ இதில் என்ன பண்ணலாம்? 6 கழிச்சிருங்க. 6 கழிச்சா நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 45 கிடைக்குது. அதே இப்போ என்னது? 15ஆல் வகுத்தா என்ன கிடைக்குது? 3 கிடைக்குது. வந்துடுச்சா ஆன்சரு? முடிஞ்சிருச்சா? ஸோ அவ்வளோதான். அப்போ கங்காவினுடைய தற்போதைய வயது என்னென்னு 51. கண்டிஷன் ஃபில் பண்ணிடுச்சா? இதை நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டிங்கன்னா ஒரு பக்கம் ஃபுல்லாக வரும். ஓகேவா? ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, next one. Okay friends, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் சம்மில் 2 பார்ட் போட்டோம். ஸோ மாடல்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கு மேலே மாடல்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. நல்லா உட்காந்து பாருங்கள். புரியலனா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ டெய்லியும் பார்த்துருங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுங்கள், டெஸ்ட் எழுதுங்க. கண்டிப்பாக என்னோடய கோச்சிங் கூட என்னோடய டெஸ்ட் பேஜ்லேயும் நினச்சிருங்க. ஓகேவா? ஸோ அதுதான் உங்களுக்கான கண்டிஷன், வேறு எதுவுமே கிடையாது. Okay friends, thank you. Next ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வேறு ஒரு டைட்டில் லெசன்ஸு, மேக்ஸ் லெசன்ஸை நம்ம அடுத்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? Thank you.